அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கரூரில் நேற்று இரவு நடந்த சம்பவம் மிகவும் வருத்தமான விஷயத்தை கொண்டதாக இருக்கின்றது. இந்த கரூர் கூட்ட நெரிசலில் இறந்து போன 40 ஆத்மாக்கள் அனைவருக்கும் எனது ஆழ்ந்த வருத்தங்களையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையாலுமே இது ரொம்ப மோசமான செயலாக நான் பார்க்குறேன். பொறுப்பு இரண்டு பக்கமும் இருக்கணும். ஒரு கழகத்தின் சார்பில் கூட்டம் நடத்தவங்கிறவங்க ரொம்ப பொறுப்பாக உன்னிப்பாக இருக்கணும். அதே முறையில் சம்பந்தப்பட்ட காவல்துறையும் உன்னிப்பாக கவனமாக செயல்பட வேண்டும். இப்போ பாருங்க, 40 பேர் இறந்து போயிட்டாங்க. இதை நம்ம என்னதான் விவாதம் பண்ணி என்னதான் கண்டனம் தெரிவித்து அறிக்கை அறிவிச்சும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. 40 பேர் போனதான் மிச்சம். இதை எப்படி நம்ம சொல்றது, ஒரு ஒழுங்கீனமான செயலா, இல்லை ஒரு பொறுப்பற்ற செயலா, இல்லை இதுக்கு யாரோடைய குற்றம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போ அலாசி ஆராய வேண்டிய ஒரு கட்டாயமான சூழ்நிலை இருக்கும். இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, 3 விஷயத்த சொல்றாங்க. விஜய் 6 மணி நேரம் கழிச்சு வந்தாரு, அதனாலதான் நேரமாக ஆக 10,000 இருந்த கூட்டம் 40,000 50,000ன்னு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, திடீர்னு வந்த பிரவேசத்தினால் அந்த விஜய் இருக்கின்ற வாகனத்தை நோக்கி போகின்ற கூட்டத்தினால் வருகின்ற நெரிசலினால் அந்த நெரிசல்ல தடுமாறி அடியில சிக்கி மிதிச்சே எல்லாரும் செத்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது என்ன விஷயம்னா, நைட்ல நடந்தது இது யாருக்குமே சரியா தெரியல அப்படிங்கிறது சொல்றாங்க. அவர் விஜய் பேசிட்டு போனாரு. போனதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, போனதுக்கப்புறம் தான் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் அவருக்கு இந்த மாதிரி கூட்டத்துல முதல்ல ஒரு 60 வயது நபர் ஆட்டோ டிரைவர் இறந்து போனதா சொன்னாங்க. அடுத்தது போக போக அரை மணி நேரத்திலேயே ஒரு 18 பேர் இறந்து போனதா சொன்னாங்க. அடுத்த நாள் காலையில் ஆன இன்னைக்கு வரைக்கும் 40 பேர் செத்து போயிட்டாங்க. கிட்டத்தட்ட 57 பேர் இன்னும் ஆஸ்பத்திரியில் கவலைக்கிடமான முறையில் இருக்காங்க அப்படிங்கிறத அங்கிருந்து வரும் தகவல்கள் எனக்கு தெரிவிக்கின்றன.
இந்த மாதிரி ஒரு துர்சம்பவம் வந்து இந்திய வரலாற்றிலேயே நிகழலைங்க. அதாவது ஒரு அரசியல் கட்சிக்கான கூட்டம் தொடங்கி எம்ஜிஆருக்கான கூட்டத்தை வந்து இதை விட பல மடங்கு கூட்டம் வந்து எம்ஜிஆருக்கு கூடுச்சு. ஆனால் அப்போ வந்து எந்த ஒரு உயிரிழப்பும் எந்த ஒரு இந்த மாதிரி நெரிசல் கூட்டங்களும் மிக அளவுக்கு அதிகமான அபாயகரமான முறையில் நடக்கலை. அப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு உயிர் பலி நடக்கலை. அப்படி இருக்கும்போது விஜய்க்கு மட்டும் எப்படி வந்து இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய உயிர் பலி நடந்தது அப்படிங்கிறது ரொம்ப பேரதிர்ச்சியும் பயங்கரமான கோபத்தையும் எனக்கு தருகின்றது. இந்த மாதிரி சம்பவங்கள் மீண்டும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ பதிவியை போடுறேன். ஒரு பொறுப்பு என்பது 3 பேருக்கு இருக்கு. அந்த கூட்டம் நடத்தப்படுகின்ற கட்சி நிர்வாகத்திற்கும் சம்பந்தப்பட்ட அரசாங்கத்திற்கும் அதிகாரத்திற்கும் மிக முக்கியமாக காவல்துறையினருக்கு இந்த பொறுப்பு இருக்கின்றது. இந்த மாதிரி சம்பவத்தில் என்னுடைய அடிப்படை விஷயம்னு கேட்டால், இந்த மாதிரி மீண்டும் ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்க வேண்டும். விஜய் மடியும் இதே மாதிரி கூட்டம் போடும்போது மிக ஜாக்கிரதையாக அனுபவம் மிக்கவர்களை வைத்து இந்த மாதிரி கூட்டம் வந்து மிகப்பெரிய மைதானத்தில் வைக்க வேண்டும் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு பதிவு பண்றேன். மீண்டும் ஒரு முறை இறந்து போன அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்க, சிகிச்சை பெற்றவர்கள் மீண்டும் நலமோடு வெளியில் வர வேண்டும் என்று, அதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று தமிழக அரசாங்கத்தை வலியுறுத்தல் செய்கிறேன். நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் இன்னைக்கு விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த விசாரணை ஆணையம் கூடிய விரைவில் விசாரணை நடைபெற்று அதற்கான அறிக்கை வந்து மிக தெளிவாக, தெள்ள தெளிவாக எந்த ஒரு அரசியல் ஈடுபடாத வகையில் அவர்களுடைய அறிக்கை தெளிந்த நீர் போல் அறிக்கை வர வேண்டும் என்று வலியுறுத்தல் செய்கிறேன். மற்றபடி என்ன சொல்றது, 40 உயிர்கள் போயிடுச்சு, அவ்வளோதான் சொல்ல முடியும். ரொம்ப சங்கடமாக இருக்குது. பார்க்கலாம்.